நீங்க ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில உங்களுடைய தினசரி உடல் இயக்கம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்டட் ஐட்டம் மாதிரி தான் இருக்கும் ஒரே மாதிரி உங்க பெட்ரூம்ல இருந்து எழுந்திரிச்சு வெளியில வருவீங்க ஒரே சேர்ல தான் வந்து உட்காந்து சாப்பிடுவீங்க ஒரே மாதிரி வெளியில் எழுந்திரிச்சி வந்து காரில் உட்காருவீங்க ஒரே ரூட்டில் வந்து ஆஃபீஸ் போவீங்க ஒரே சீட்டில் உட்காருவீங்க ஒரே மாதிரி தான் ஃபங்க்ஷன் பண்ணுவீங்க ஒரே மாதிரி வெளியில் வந்து திரும்ப அதே மாதிரி காரில் வந்து திரும்ப அதே சேரில் உட்காந்து டிவியை பார்த்து திரும்ப அதே பெட்டில் போய் படுத்துருவீங்க உங்கள் வாழ்க்கையை அப்படியே ஸ்டடி பண்ணிங்கன்னா தெரியும் சில நேரத்தில் மூன்று நான்கு மாதங்களுக்கு கூட உங்களுடைய நடை பாதையை கூட மாற்றி இருக்க மாட்டீர்கள் காரணம் என்னன்னா ஹெவியான மன உளைச்சலால் மன உளைச்சல் கொண்ட மன அமைப்போட மிகப்பெரிய லோட் உங்க மேலே தாங்கிட்டு இருங்க இயங்கிறதுனால உங்களுடைய உடல் இயக்கம் கூட ஃப்ரீயாக இருக்காது நீங்களே கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்கள் கார்டனில் இருக்கிற செடிகளையோ அல்லது பொம்மைகளையோ திரும்பி பார்த்து ரசித்து எவ்வளோ மாதம் ஆச்சு நீங்கள் யோசித்து பார்க்கலாம் அவைகள் மற்றவர்கள் வரும்போது ரசிப்பதற்காக வைக்கப்பட்டிருக்கிறதே தவிர நீங்கள் அதை ரசிக்கிறதே இல்லை வா உங்கள் வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் பாருங்கள் உங்களுடைய உடல் இயக்கம் கூட ஒரு ஆயிடுச்சு காரணம் உங்கள் மனதிற்குள்ளே இருக்கின்ற கர்மத்தின் அழுத்துதல் கருத்துக்களின் அழுத்துதல் கருத்துக்களின் அழுத்தத்தினாலே நிஜத்தோடு வாழ்வதே இல்லை ஒருத்தர் போய் ரமண மகரிஷியை கேட்குறாரு பகவானே இந்த மலை என்ன அழகான இடம் என்ன ஆனந்தமயமான இடம் திருவண்ணாமலையை பார்த்து நான் இங்கேயே இருந்தடலான்னு நினைக்கிறேன் பகவான் சொல்றாரு மனதை விட்டு விட்டால் நீ எங்க இருந்தாலும் திருவண்ணாமலை மனசை வச்சிருந்தினா இந்த இடமும் ரெண்டு நாளைக்கு அப்புறம் போர் அடிக்க ஆரம்பிச்சிரும் அதான் உண்மை மனதை பிடித்து கர்ம பந்தத்தாலே அழுத்தப்படுகிற மனிதர்கள் எங்கு வாழ்ந்தாலும் துக்கத்தில் இருப்பார்கள் அதனாலதான் நீங்க எப்ப உங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனாலும் அந்த இடம் ரொம்ப அழகா இருக்க மாதிரி தெரியும் அவருக்கு உங்க வீடு அழகா இருக்க மாதிரி தெரியும் காரணம் என்னன்னா உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ரசிக்க மறந்துவிட்ட அளவிற்கான கர்ம பந்தம் அழுத்தம் மன அழுத்தம் உங்களைப் பற்றியும் உங்கள் செயல்களை சார்ந்தும் உங்கள் மனதிற்குள் இருக்கின்ற கருத்துக்களை துறந்து விடுங்கள் அதுதான் முதல் படி